உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
கமலஹாசன் குழந்தை நட்சத்திரமாக ஒரு மலையாள திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் நடித்திருக்கிறார். கண்ணும் கரலும் இந்த படத்தை இயக்கியவர் கே எஸ் சேதுமாதவன். கமலஹாசனை மட்டுமே மையமாக வைத்து இந்த படத்தினுடைய திரைக்கதை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எவ்வளோ பெரிய போல்டஸ்ட் அட்டம்ப்ட்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
பாகப்பிரிவினை மிகப்பெரிய சாதனையை புரிந்த திரைப்படம். அதில் ஒரு குறிப்பிட்ட பாடலை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதுனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சி அப்போ அதில் சுச்சுவேஷன் வந்து சொல்லப்பட்டது. இதுக்கு நான் எழுதுறதை விட கண்ணதாசன் எழுதுனா நல்லாயிருக்கும். தனக்கு வந்த வாய்ப்பை வேண்டாம் என்று கூறிவிட்டு அந்த பாடலை கண்ணதாசனை எழுதட்டும் அப்படின்னு சொல்லி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அந்த பாடல் எந்த பாடல் அப்படியே யோசிச்சு பாருங்கள்.
வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.